ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் varahi நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியை சற்று செவி கொடுத்து நீ கேட்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரால் உனக்கு பிரச்சனை வரப்போகிறது. அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற சில பிரச்சனைகளை எல்லாம் என்னவென்று நீ தெரியாமல் இருப்பது உனக்குத்தான் மேலும் மேலும் சங்கடங்களை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கான பிரச்சனைகள் வரும்பொழுது நீ இந்த varahiயை நாடி வந்து விடுகிறாய் அல்லவா? எனக்கு பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையாக இருக்கிறது. என் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை என்னால் இதுவரை புரிந்து கொள்ள முடியவில்லை. எந்த விஷயம் நடந்தாலும் அதிலிருந்து எனக்கு ஒரு நல்ல முடிவும் கிடைக்கவில்லை. இக்கட்டான இந்த சூழ்நிலையிலிருந்து என்னை மீட்டெடுத்து விடுங்கள், என்னை காப்பாற்றுங்கள் என்று என்னிடத்தில் நீ வேண்டுதல் வைத்தாய் அல்லவா? இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எதுவுமே நடக்கவில்லை. உனக்கான தீர்வுகள் கிடைக்கும் என்ற நேரத்தில் எல்லாம் பிரச்சனைகள் தான் அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றது. எனக்காக ஒரு நல்ல வழியை காட்டுங்கள் என்று நீ என்னிடத்தில் கேட்பது எல்லாம் எனக்கு தெரியாமல் இல்லை. இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற இத்தனை விஷயங்களும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரால் தான் வருகிறது. இந்த விஷயத்தை நான் உனக்கு சொன்னவுடன் உன் மனதிற்குள் எந்த அளவிற்கு கலக்கத்தை உனக்கு ஏற்படுத்தியிருக்கும் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. என் அன்பு குழந்தையே, இந்த தருணத்திலும் நீ உன் வாழ்க்கையை மீட்டெடுக்கத்தான் போராடி கொண்டிருக்கின்றாய். குறிப்பாக உன் இல்லத்தில் உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரால் இந்த பிரச்சனைகள் நடக்கிறது என்றால் சட்டென்று நீ அவர்கள் யார் என்று கண்டுபிடித்து நீயாக சுதாரித்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, திடீரென்று உன் குடும்பத்தில் இருக்கின்ற நபரை உன்னால் திருத்தி விடவும் முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் உடனடியாக அவரிடத்திலிருந்து உன்னால் பெற்றுக்கொள்ளவும் முடியாது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள உனக்கான கால அவகாசமும் அங்கு தேவைப்படுகிறது அல்லவா? இந்த varahi சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகளை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த varahi அத்தனை சுலபமாக உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நடத்தி கொடுப்பது இல்லை. இந்த varahi இன்று உனக்கு எந்த ஒரு உண்மைகளையும் சொல்லி விடுவதும் இல்லை. ஏனென்றால் என் குழந்தையே, உடனடியாக நீ தெரிந்து கொண்டால் நீ பயந்து விடுவாய், பதற்றமும் அடைந்து விடுவாய். என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் தவறான முடிவுகளை கூட நீ எடுத்துவிட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதல்லவா? அதனால்தான் உன் varahi நான் உனக்கு இந்த விஷயத்தை இந்த நேரத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று உன்னை சுற்றி வந்திருக்கின்றேன். வாழ்க்கையில் எப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வந்துவிட வேண்டும். எப்படியாவது உன்னை இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து கடந்து வரச் செய்ய வேண்டும் என்று தான் உனக்கான சூழ்நிலைகளை எல்லாம் நான் இங்கே ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றேன். அதுபோல உனக்கு கஷ்டங்களை கொடுக்கிறவர்கள் எல்லாம் யார் என்று தெரிந்து அதே நேரத்தில் அவர்கள் இப்படி நடந்து கொள்வதற்கான காரணம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
இதை மட்டும் நீ சரியாக தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கை நடந்து கொண்டு விட்டால் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு இந்த varahi நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் பயம் என்பது வேண்டாம். அம்மா ஆரம்பத்தில் உன் குடும்பத்தில் இருப்பவர்களால் பிரச்சனை என்று சொன்னவுடன் பதற்றம் அடைந்தாய் அல்லவா? எப்படி இவர்கள் உனக்கு பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதை நான் உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். அம்மா சொல்வதை கேட்டு நிச்சயமாக என் குழந்தை என்ன விஷயம் நடந்தது என்பதனை நீ தெரிந்து கொள். உன்னுடைய உடன் பிறந்த ஒருவர் உன் இல்லத்திற்குள் மிகவும் அருகில் இருக்கின்ற ஒருவரோடு மிகுதியான நட்போடு இருக்கிறார். அவர்கள் இவர்களோடு நல்லபடியாக பேச வேண்டும் என்பதற்காக எல்லா விஷயங்களையும் சுவாரஸ்யமாக அவர்களுக்கு சொல்லி விடுவது உன் உடன் பிறந்தவர்களின் வழக்கமாக இருக்கிறது. அப்படியானால் இவர்களுடைய பேச்சில் சுவாரஸ்யத்தை அதிகரிக்க வேண்டும் என்று கடைசியாக தன் கையில் எடுத்தது தன்னுடைய குடும்பத்தையே அவர்களிடத்தில் விட்டு கொடுப்பதுதான். அதைதான் அங்கே அவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய வீட்டில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும், உன்னுடைய சொந்த வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை, அது மட்டுமல்ல உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரின் விஷயங்களையும் அக்கு வேறாக ஆணி வேறாக அவர்களிடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி அவர்களிடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இதை வைத்து என்ன செய்கிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னுடைய உடன் பிறந்த உறவானது எதற்காக இப்படியெல்லாம் யோசிக்க ஆரம்பித்தது என்று இந்த varahi சிந்தித்த பொழுதுதான் நான் புரிந்து கொண்ட ஒரு விஷயம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் சில காலமாகவே அருகில் இருப்பவர்களினால் மிகப்பெரிய மனவேதனையெல்லாம் தொற்றிக் கொண்டிருக்கின்றது. பக்கத்தில் இருப்பவர்கள் பேசுகின்ற பேச்சுகளும் அவர்கள் நடந்து கொள்கின்ற விதங்களும் உனக்கு நிச்சயமாக பிடிக்கவில்லை. இவர்களை விட்டு தூரமாக எங்காவது சென்று விடலாமா, இடம் மாறுதலாகி சென்று விடலாமா என்ற எண்ணம் எல்லாம் உனக்குள் வந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆனாலும் நீ உன்னுடைய இடத்தை மாற்றிக்கொள்ளாமல் எப்படியாவது இங்கேயே சமாளித்து இருந்து விடலாம் என்று நினைத்ததுதான் நீ உருண்டு புரண்டு எல்லா விஷயங்களையும் முயற்சிகள் செய்து பார்த்தாய். ஆனால் அவர்கள் உனக்கு எதுவும் செய்யக்கூடாது என்று நினைக்கவில்லை. உனக்கு துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்க இவர்கள் மிகப்பெரிய அளவில் திட்டங்கள் போடத் தொடங்கி விட்டார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் அதிகப்படியான கஷ்டங்களை உனக்கு மேலும் மேலும் கொடுத்து கொண்டு உன்னை வேதனைப்படுத்தவும் தொடங்கிவிட்டார்கள். நீ என்ன காரியம் செய்தாலும் அதை எதற்கெடுத்தாலும் ஏதாவது கிண்டல்களை செய்வதும் உன்னை பற்றி புரளிகள் பேசுவதும் பழக்கமாக வைத்திருக்கிறார்கள். நீ ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை சாதனையாக நினைத்து செய்து முடிக்கும் பொழுது இதுவெல்லாம் ஒரு விஷயமா, இதைவிட பெரிய பெரிய சாதனைகள் எல்லாம் எத்தனையோ பேர் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி உன்னுடைய மனதையும் ரணமாக்குகிறார்கள். நீ எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் இதுவெல்லாம் ஒரு விஷயமா என்று சொல்லி சொல்லியே உன்னை நாள்தோறும் மட்டம் தட்டியும் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதுவும் நடக்கக்கூடாது, உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று தான் புதிது புதிதாக பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் அங்கே ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால், இவர்களின் நடவடிக்கைகள் பிடிக்காமல் நீ அவர்களை விட்டு ஒதுங்கி கொண்டார் இரு என்பதுதான் உண்மை. நாம் இவர்களோடு அதிகமாக பேசிக் கொண்டிருந்தோமானால் மேலும் மேலும் நம் மனதிற்குள் அதிகமான கஷ்டங்கள் வருக்கும் என்று சொல்லி என் குழந்தை நீ அவர்களிடத்தில் பேசுவதையெல்லாம் நிறுத்திவிட்டாய் என்பதும் நிதர்சனமான உண்மை. நீ பேசினால்தானே உன்னை பற்றி அவர்கள் என்னவென்று தெரிந்து கொள்வார்கள். நீ பேசாத பொழுது வேறு யாராவது ஒருவரிடத்தில் இருந்தாவது இந்த விஷயங்களை எல்லாம் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் அவர்கள் தேர்ந்தெடுத்தது. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற உன் உடன் பிறந்த உறவினை, ஒருவேளை உனக்கு உடன் பிறந்த உறவே இல்லாதவர்கள் என்ற சூழ்நிலை இருக்குமானால் உன்னை பெற்றோர்கள் இப்படிப்பட்ட விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே. அவர்களிடத்தில் உன்னுடைய உடன் பிறந்த உறவானது வேண்டுமென்றே உன்னை விட்டு கொடுக்க நினைக்கவில்லை. அவர்களிடத்தில் நாசுக்காக பேசுகிறேன் என்று சொல்லி சாதாரணமாக பேச ஆரம்பித்தார்கள். தன்னுடைய மனதில் இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்வதற்கும் யாரும் இல்லை என்று எண்ணிக்கொண்டு இவர்களிடத்தில் எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்கிறார்கள். அப்படி பகிர்ந்து கொள்ளும் போது நாட்கள் செல்ல செல்ல அவர்களுக்கு பேசுவதற்கு வேறு ஏதும் கதைகள் இல்லாமல் போய்விட்டது. அதனால்தான் குடும்பத்தில் உள்ள கதைகளை சுவாரஸ்யமாக இவர்களுக்கு சொல்ல தொடங்கிவிட்டார்கள் என்பதும் உண்மை. அப்படியே இவர்கள் சுவாரஸ்யமாக சொல்ல நினைத்த விஷயங்கள் கடைசியில் இப்பொழுது உனக்கு எதிராக நின்று கொண்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதிராக பல பிரச்சனைகளையும் உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இந்த விஷயங்களை எல்லாம் கேட்டு உன் உடன் பிறந்த உறவுக்கு ஆறுதலை சொல்வது போல சொல்லிவிட்டு மற்றவர்களிடத்தில் அங்கே சிரித்து மகிழ்வதையெல்லாம் உன் varahi தான் கண்டு கொண்டேன். இவர்கள் உன் குடும்ப விஷயங்களை கேட்டு சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். எதற்கும் கவலை கொள்ளாதே. அவர்கள் வாழ்க்கையிலும் சிரிப்பதற்கான நேரம் வரும் பொழுது நீயும் சிரிப்பாய். கவலை கொள்ளாதே, எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.